வணக்கம் அவகோடா பழம் என்பதால் நமக்கு கிடைக்கப்பெறும் நன்மைகளைப் பற்றி என்று பார்க்கலாம் மனிதனின் ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதில் மிகச் சிறந்த பங்கு வகிக்கிறது அவகோடா பழம் இதில் நல்ல கொழுப்புகள் மக்னீசியம் பொட்டாசியம் வைட்டமின் சி வைட்டமின் கே ஒன் வைட்டமின் பி சிக்ஸ் மற்றும் கார்போஹைட்ரேட்டுகள் இதில் அடங்கியுள்ளன வந்து கஷ்டப்படுபவர்கள் இந்த பழங்கள் தின்றால் மூட்டு மூட்டுவழி மறைந்துவிடும் பயோதிகத்தால் ஏற்படும் மூட்டுவழி எலும்பு தேய்மானத்தால் தோன்றக்கூடியது இந்த பழம் தின்றால் மூட்டு பகுதிகளில் எலும்பு தேய்மானம் ஏற்படாது எண்ணெய் சத்து மிகுந்த இப்பழத்தின் பகுதி வைட்டமின் புரதம் மற்றும் தாது உப்புகள் நிறைந்தது வறண்ட சருமத்தினருக்கு இப்பழம் ஒரு வரப்பிரசாதம் எண்ணெய் சத்து மிகுந்த இப்பழம் அழகு சாதன பொருள் தயாரிப்பில் முக்கியம் இடம் வகிக்கின்றது சிறுநீரகத்தில் ஏற்படும் கற்கள் மற்றும் சிறுநீர் பை பிரச்சனைகளை தீர்க்க இந்த பழத்தை நாம் சாப்பிடலாம் இது சிறுநீரை அதிகளவில் உற்பத்தி செய்து சிறுநீர் பாதையில் உள்ள கற்களின் அடைப்பை நீக்குகின்றது உடலில் சர்க்கரையின் அளவினை கட்டுப்படுத்துகின்றது செரிமான பிரச்சனைகளையும் சரி செய்யக்கூடியது கெட்ட கொழுப்பை குறைப்பதால் நமக்கு உடல்நலம் மற்றும் உடற்பருமன் ஏற்படுவது தடுக்கப்படுகின்றது இதில் பொட்டாசியம் சத்துக்கள் அதிகம் இருப்பதால் ரத்த அழுத்த பிரச்சனையால் அவதிப்படுபவர்களுக்கு மிகச் சிறந்ததாகும் மேலும் இதனை தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் கெட்ட கொழுப்புகளை குறைத்து நல்ல கொழுப்புகளின் அளவை இது அதிகரிக்கும் இதில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கின்றன நார்ச்சத்து நிறைந்திருப்பதால் உடல் எடையை குறைப்பதில் முக்கிய பங்கு வகிக்கிறது புற்றுநோய் போன்ற கொடிய நோய் தாக்கியவர்களுக்கு அவகோடா பழம் அதிகமாக கொடுத்தால் அது நோய் எதிர்ப்பு தன்மை அதிகரிக்கும் ரத்த அழுத்தம் போன்ற பிரச்சனைகளை கட்டுப்படுத்தும் அவகோடா பழத்தில் உள்ள சேர்மங்கள் ஆர்திரிஸ் வலி மற்றும் இதர எலும்பு பிரச்சனைகளை சரி செய்வதாக ஆய்வின் மூலம் நிரூபிக்கப்பட்டுள்ளது எனவே எலும்புகள் வலிமை அடைகின்றன கண்களின் பார்வை திறன் புரை வளர்தல் ஆகியவை து இந்த அவடா மிகவும் பயனுள்ள பழம் சிறுநீரக பிரச்சனையால் அவதிப்படாமல் இருக்கவும் தெளிவான கண் பார்வைக்கும் அவகோடா பழத்தை தொடர்ந்து உட்கொண்டு வருவது அவசியமாகும் நேர்களே இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்து மறக்காம ஷேர் பண்ணுங்க பண்ணுங்க லைக் நன்றி